ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட கிளாஸில் multiplication and division of integers பற்றி பார்க்க போகிறோம். அதாவது முழுக்களின் பெருக்கல் மற்றும் வகுத்தல். ஏற்கனவே நம்ம சேனலில் முழுக்களின் கூட்டல் மற்றும் கழித்தலுக்கான ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து விளையாட்டு முறையில் எப்படி வந்து ப்ளஸ் மைனஸ் வந்து ஈஸியாக போடலாம், ப்ளஸ் மைனஸில் எந்த மிஸ்டேக் இல்லாமல் எப்படி போடலாங்கிறத சொல்லியிருந்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக வந்து பெருக்கல் மற்றும் வகுத்தல் பார்க்கலாம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் தானே, இதுக்காக எதுக்கு வீடியோ நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதில் வந்து நம்ம நல்லா தெளிவாக இருந்தால் மட்டும்தான் ஹையர் கிளாஸில் போகும்போது அந்த எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் பார்த்திங்கன்னா டென்த்துலேயே பார்த்திங்கன்னா வந்து ஆர்கரத்தின் பரப்பு கண்டுபிடிக்கிற சம்மு, அணிகளில் வந்து இருக்கக்கூடிய எல்லா சம்ஸ்லேயுமே எல்லாத்துலேயும் ப்ளஸ் மைனஸ் கண்டிப்பாக வரும். ஹையர் செகண்டரியிலையுமே வந்து அணிகள் சாப்டர் ஃபுல்லாக போடுறதுக்கே உங்களுக்கு ப்ளஸ் மைனஸ் நல்லா தெரிஞ்சால் தான் போட முடியும். இப்போ ப்ளஸ் மைனஸில் எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் நீங்கள் வந்து பேசிக் நல்லா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. பாருங்கள், ரொம்ப சிம்பிள். இப்போ இந்த மாதிரி ரெண்டு நம்பரை நீங்கள் மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னா எப்பவும் கூட நம்பரை மல்டிப்ளை பண்ணிடணும். ஸோ 5 7s are 35 first நம்பரை எழுதிட்டு அதுக்கப்புறம் சிம்பிளை பார்க்கணும். சிம்பிளை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறங்கிறதுக்காக தான் இந்த ட்ரிக் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா இங்கே மைனஸ் இருக்குது, இது ப்ளஸ்ஸு. ஸோ மைனஸையும் ப்ளஸ்ஸையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த ரெண்டு சிம்பிளை எடுத்துக்கிறோம். அப்போ ரிமைனிங் என்ன சிம்பிள் இருக்குதோ அதுதான் answer. So minus into plus answer என்னென்னா மைனஸ். ஸோ -35. அதே மாதிரி தான் இங்கேயும் இது plus into minus. So plus into minus என்னன்னு பாருங்கள். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ்ன்னு பார்த்தீங்கனாலும் என்ன ஆன்சர் வரும்? மைனஸ். 6 3s are 18. இந்த இடத்துல வந்து 6 நிறைய பேர் என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா 6ஐயும் 3ஐயும் மைனஸ் பண்ணி 3ன்னு போடுவாங்க. இங்கே இடையில இன்ட்டு இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல அடிஷனோ சப்ட்ராக்ஷனோ பண்ணக்கூடாது. நம்பர்ஸை மல்டிப்ளை பண்ண மட்டும்தான் செய்யணும். சிம்பிள் மட்டும் என்ன சைன் வரும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணிக்கங்க. அதே மாதிரி மைனஸ் இன்ட்டு மைனஸ். ஸோ மைனஸையும் மைனஸையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன ஆன்சர் வரும்? ப்ளஸ்ஸு. சைன் வந்து ப்ளஸ்ஸு, நம்பரை மல்டிப்ளை பண்ணிக்கங்க. 8 5s are 40. அடுத்தது -10 இன்ட்டு 0. எந்த ஒரு நம்பரையுமே ஜீரோவோட மல்டிப்ளை பண்ணால் அதோட ஆன்சர் என்ன தான்? 0 தான். அதே மாதிரி 1 இன்ட்டு 13, இது ப்ளஸ்ஸு, இது minus. Plus into minus, plus into minus என்ன? மைனஸ். எந்த ஒரு நம்பரையும் ஒன்றால் மல்டிப்ளை பண்ணால் அதே ஆன்சர் தான். ஸோ 1 13 is 13. இந்த மாதிரி இந்த மாடலில் ஏதோ ஒன்று தான் வரும். ஒன்று ப்ளஸ் மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் வரும், இல்லைனா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் வரும், இல்லைனா மைனஸ் இன்ட்டு மைனஸ் வரும். மல்டிப்ளிகேஷனை பொறுத்தவரையில் இந்த மூணில் ஏதோ ஒரு டைப்பில் தான் வரும். ஸோ பேசிக் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மிஸ்டேக் இல்லாமல் போட்டுக்கலாம். இதே தான் வந்து நம்மளுக்கு டிவிஷனுக்கும் சேம் மெத்தடை தான் நம்ம டிவிஷனுக்கும் ஃபாலோ பண்ணுறோம். டிவிஷனுக்கு என்ன பண்ணணும்? இதே வந்து நம்மளுக்கு சிம்பிள் வந்து இதே மாதிரி போட்டுட்டு நம்பரை டிவைட் பண்ணி எழுதிக்க வேண்டியதான். இதுலேயும் மூணு டைப்பில் ஏதோ ஒரு மாடலில் தான் வரும். என்னென்ன வரும்? -15/3 அப்படின்னா 15ஐயும் 3ஐயும் டிவைட் பண்ணிக்கங்க. 5 3s are 15.
மைனஸ் சைன் இருக்கிறதுனால -5 அப்படி கூட போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். போக போக இதை கூட நீங்கள் யோசிக்கணுங்கிறது இல்லை. நம்பரை வந்து டிவைட் பண்ணிவிட்டு மைனஸ் சைன் இருந்தால் மைனஸ், இப்போ ரெண்டுலேயுமே மைனஸ் இருந்தால் மைனஸ் மைனஸை நீங்கள் கேன்சல் கூட பண்ணிடலாம். இப்போ -10 பை -2 அப்படின்னு இருக்குன்னா நீங்கள் மைனஸை மைனஸை கேன்சல் கூட பண்ணிக்கலாம். இல்லைனாலும் இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணிங்கனாலும் பாருங்களேன், மைனஸை மைனஸை டிவைட் பண்ணால் ஆன்சர் என்னென்னா ப்ளஸ். ஸோ இப்போ 10 2வால் டிவைட் பண்ணுங்கள். 10 2வால் டிவைட் பண்ணால் ஆன்சர் என்ன? 5. ஸோ ஆன்சர் வந்து +5. ஸோ ஒன்று மைனஸாக ப்ளஸ்ஸால் டிவைட் பண்ணுற மாதிரி வரும், இல்லைன்னா ரெண்டுமே மைனஸை டிவைட் பண்ணுற மாதிரி வரும், இல்லையா மேலே வந்து 10 கீழே -2 இந்த மாதிரி வரலாம். அப்போ இதை மாதிரி ப்ளஸ்ஸை மைனஸால் டிவைட் பண்ணுறோம். ஸோ ப்ளஸ்ஸை மைனஸால் டிவைட் பண்ணால் என்ன சைன்? மைனஸ். 10 கூட எத்தனை 2 இருக்குது? 5 2 are 10. So இது மாதிரி தான் இந்த மூணில் ஏதோ ஒரு மாடலில் தான் அடிஷன் மல்டிப்ளிகேஷன்லேயும் வரும், டிவிஷன்லேயும் வரும். சைன் மட்டும் மிஸ்டேக் இல்லாமல் போட்டு பழகிக்கிங்க. Thank you students.